அப்ப தலையில் அழுக்கப்படும் போது லக்கணம் பாதிக்கப்படணும். ரோட்ல போறோம், குப்பை போட, அது போட, இது போட பாதிக்கும்ல. அப்ப லக்கணம்ங்கிறது தலை. இப்ப வந்து எப்ப வந்து நீ உடம்பு தான் ஒரு கோயில் அப்படிங்கிறது வள்ளலார் சொன்னார். உன்னுடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோயில் சொன்ன மாதிரி ஒரு தகுந்த நியூட்ரிஷன் கட்டுக்காட்டி என்னென்ன சாப்பிட்டா நல்லா இருக்கு என்னோட வயசுக்கு, உடம்புக்கு. ஏன்னா உடம்புல வந்து வாத பித்த சில தொம்பெல்லாம் இருக்கு. இது வந்து உடம்புக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டு இந்த நியூட்ரிஷன் கேட்டு உடம்பு நம்ம உடம்பை காமிச்சு வாங்கணும். இந்த அக்ரிமோனி மருந்து என்ன பண்ணணும்னு கேட்டால் முகவசியத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. முகவசியத்தை உண்டு பண்ணக்கூடிய மருந்து.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருபாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற rajanilai TV நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை கூறி, இதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உயர் திரு டாக்டர் rajanilai Rajasekar ஐயாவிற்கும் வணக்கத்தை கூறி, இந்த யூடியூப் நிகழ்ச்சியில வந்து பார்த்து கொண்ட அனைவருக்கும் தொடர்ந்து என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டே வாங்க. கொடுக்குற விஷயங்கள் நிறைய, சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய கொடுத்தாலும் கூட பயனுள்ள விஷயங்கள், என்னுடைய அனுபவப்பட்ட விஷயங்கள் தான் கொடுக்குறேன்னு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு ஒரு பரிகாரம் ஆரம்பிக்கலாம். பரிகாரம், இது பரிகாரம்ங்கிறது என்ன? நாள் பூரா ஆக்டிவ் எனர்ஜியாகவே இருக்கணும். என்ன பண்றது? 24 ஹவர்ஸும் வந்து காலையில் எந்திரிச்சோம்னா எப்படி ஆக்டிவா இருக்கிறோமோ பொழுதா வரைக்கும் ஆக்டிவா இருக்கும். அந்த சுறுசுறுப்பு மாறாமல் இருக்கும். பணத்துக்காக நம்ம வந்து சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, ஆக்டிவாகவே இருக்கும். எப்படி ஆக்டிவா இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த இப்ப நம்ம பார்க்க போறோம். காலையிலிருந்து 8 மணியால அதே சுறுசுறுப்பு இருக்கணும், அந்த ஆக்டிவ்ல இருக்கணும். அது எப்படி ஆக்டிவ்ல வர்றது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். ஆனா எல்லாருமே ஆக்டிவா தான் இருக்கிறீங்க. இப்ப இருக்கவங்க யாருமே ஆக்டிவ்னஸ் இல்லாம இல்லை, எல்லாமே சுறுசுறுப்பா தான் இருக்கீங்க. 24 ஹவர்ஸ். இப்ப எல்லாம் வந்து அந்த காலத்துல எல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம், எங்க காலத்துல 7 மணி ஆனா 6:30 மணி 7 மணி ஆனாலும் தூங்கி போயிடுவோம். இப்ப 24 மணி நேரம் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க, இல்ல வேலைக்கு போறாங்க, ஐடி கம்பெனியில வெடி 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 இயங்கிட்டு இருக்கு, ஆக்டிவா தான் இருக்கிறாங்க இல்லையா? இருந்தாலும் கூட நம்ம எல்லாருமே ஆக்டிவா இருக்கிறாங்க. என்ன வேலைக்கு போறவங்க மட்டும் ஆக்டிவா இருக்கணும், நாமளும் ஆக்டிவா இருக்கணும், நீங்களும் ஆக்டிவா இருக்கணும். ஆக்டிவா இருந்தா தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புத்துணர்ச்சி கொடுத்தா தான் அவன் நல்லா இருப்பான். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், முதல் விஷயம் என்னன்னா காலையில எந்திரிச்சு என்ன பண்ணணும், முதல்ல நேரத்துல இருந்து மேலத்துல எந்திரிச்சு பழகணும். முதல்ல நேரத்துல எந்திரிச்சு பழகணும். ஃபர்ஸ்ட் குளிக்கணும். குளிக்கிறது என்னன்னா தலையோட குளிச்சு பழகணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா குளிக்கிறதுலயே சொட்டையோடு கழுவாத, சொட்டை விட்டு குளிக்கூடாது. கை கால் கழுவுற போது சொல்லுவாங்க, கால் கை கழுவுற போது சொட்டை விடாத.
குளிக்கிற போது நீர் படணும். அப்ப என்ன பண்ணணும்? கழுத்துக்கு மேல முகத்துக்கு மட்டும் நீர் படும், தலைக்கு நீர் படுறது கிடையாது. தலைங்கிறது ஜோதிடப்படி லக்கணம், ஒன்னாம் இடம் லக்கணம். அப்ப தலையில அழுக்கப்படும் போது லக்கணம் பாதிக்கப்படணும். ரோட்ல போறோம், குப்பை படும், அது படும், இது படம் பாதிக்கும்ல. அப்ப லக்கணம்ங்கிறது தலை. அப்ப தலை வந்து பாதிக்காம இருக்கணும்னா தலையோட குளிக்கணும், தலையோட குளிக்கணும். இது எது போட்டு குளிக்கணும்? எது போட்டு குளிக்கலாம்? சீவக்காய், அரப்பு, இது மாதிரி இருக்கிற தலைக்கு போட்டு கொஞ்சம் வச்சு குளிக்கலாம். இது ஒரு விஷயம், குளிக்கிறக்கூடிய ரகசியம் இதுதான். அதே மாதிரி சோப்புல வந்து விதவிதமான மூலிகை சோப்புகள்லாம் இருக்குது. அந்த சோப்புகள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். மூலிகை சோப்பு வாங்கி பயன்படுத்திக்கலாம். விதமான மூலிகை சோப்பு நிறைய இருக்கு. பச்சை பயிரில் செஞ்சது, அதே மாதிரி சோத்து கத்தாழையில் செஞ்சது, குப்பைமேனி செடியில் செஞ்சது, சீதாதேவி செங்கிலியில் செஞ்சது, இது மாதிரி ஒவ்வொரு மூலிகையிலிருந்தும் சோப்பு செய்கிறாங்க. அந்த மூலிகைகள் நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி பொன்னாங்கண்ணி, அப்புறம் வந்து பொற்றலைக்க கரிசலாங்கண்ணி, இது மாதிரி சாறுகள் எடுத்து சாறில் மிக்சிங் பண்ணி அதை சோப்பு செய்கிறாங்க. இதெல்லாமே அற்புதமாக ஆற்றல் பெற்று இதெல்லாம் உடம்பெல்லாம் பூசி குளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அப்புறமா குளிக்கும்போது முதல்ல ஒரு விஷயம், காலையில் குளிக்கணும். முதல்ல வேற குளிச்சாச்சுங்களா? குளிச்சுட்டு அந்த வேகத்திலேயே என்ன பண்ணணும்? தீபம் ஏற்றி வச்சிடணும். தீபம் ஏற்றி வச்சிடணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யணும்னா மூச்சு பயிற்சி. நீங்கள் காலையில் செய்யக்கூடிய ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி அடுத்த நாள் காலை வரைக்கும் ஆக்டிவாக இருக்கணும். ஆக்டிவாக இருக்கும், இருக்க செய்யும். அப்போ என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சி இருக்கணும். மூச்சு பயிற்சி செய்யணும். அப்போ மூச்சு பயிற்சிங்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாமே இப்போ வந்து முறைப்படி நிறைய இடங்கள்ல மூச்சு பயிற்சி செய்யறதை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. அது எங்காவது போய் கற்றுக்கலாம். சிம்பிளாக நம்ம கணக்குப்படி செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள வந்து மூத்தை வந்து இடது பக்கம் மூச்சு இழுக்கிறது, இழுத்து உள்ள ஒரு செகண்ட் வச்சு வலது மூக்கில் விடுறது, அப்புறம் வலது மூக்கில் இழுத்து உள்ள ஒரு செகண்ட் வச்சு இடது மூக்கில் விடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. இது மூச்சு வைக்கிறது, மூச்சு அடக்கிறதெல்லாம் வந்து குருவோட ஆசீர்வாதம், குருவோட பர்மிஷன்ல தான் பண்ணணும். அவர் பார்வையில தான் இந்த மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணணும். இப்போ கும்பகமெல்லாம் வச்சாங்கன்னா டேஞ்சர், உயிருக்கு ஆபத்து. கும்பகமெல்லாம் வந்து முடிக்கிறது ஆபத்து. அதாவது மூச்சை அடக்கணும்னா ஆபத்துங்கிற விஷயம். ஒரு சில தண்ணிக்குள்ள இல்லாம 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்காங்க. அதாவது இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமையே வந்து அந்த உள்ள தண்ணிக்குள் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர். அது வந்து தம் கட்டுற விஷயம் வந்து இருக்குது, ஒரு சிலருக்கு இருக்குது. அது எல்லாத்துக்கும் முடியுமாங்கிறது தெரியாது. அப்போ வந்து எது பண்ணலாம், நம்ம வந்து என்னன்னா நம்மளுக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிக்கணும். காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிக்கணும்.
சனி நீர் ஆடணும். பணக்காரன் ஆகணும் அப்படின்னா சனி நீர் ஆடணும். ஆக்டிவா இருக்கணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் நல்லெண்ணெய் வாங்கிட்டு, சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி அதுக்குள்ள ஒரு 2 மிளகு போட்டுக்கலாம். குருமிளகு வேணால் போட்டுக்கலாம். குருமிளகு 2 போட்டு கொஞ்சம் நமக்கு எவ்வளவு எடுக்கிறீங்க என்ன வேணும், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுமானது. அதில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 2 குருமிளகு போட்டு, அந்த காலத்துல என்ன பண்ணா இந்த மிளகரணை இலைன்னு ஒன்று இருக்கும். மிளகரணைங்கிறது இந்த வசியத்துக்கு உண்டாக்கக்கூடிய மிளகரணை இலை இருக்கும். அந்த மிளகரணை இலை வந்து முள்ளு முள்ள இலை இருக்கும். அதுக்கு மேலே காய் வந்து ஆரஞ்சு கலர் காய் காய்க்கும். அதையும் கூட உள்ள போட்டு பண்ணுவாங்க. அகத்தியில சித்தகத்தின்னு ஒன்று இருக்கு. அகத்தி வந்து பெரிய அகத்தி தான் பார்த்துருப்போம். சித்தகத்திங்கிறது சின்ன இலையோடு இருக்கும். அதை தலைக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க. அது வந்து என்ன பண்ணால் இந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். அதோட பூவை எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். போட்டு என்ன பண்ணணும்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் போட்டுவிட்டு நல்ல ஒரு இளமையான வெயில், சனிக்கிழமைங்கிற போது எண்ணெய் சின்ன நல்ல வெயிலில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு குளிச்சுக்கணும். இப்போ வந்து எப்போ வந்து நீ உடம்பு தான் ஒரு கோயில் அப்படிங்கிறது வள்ளலார் சொன்னார். உன்னுடம்பே ஆலயம் உள்ளமே பெருங்கோயில் சொன்ன மாதிரி உடம்பை நம்ம எந்த அளவுக்கு நம்ம சரியா வச்சிருக்கிறோமோ அங்கே வந்து எல்லா காரியம் நடக்கும். அப்போ நம்மளுக்கு ஆக்டிவ்னஸ் வர்றதுக்கு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி நான் சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சி என்ன பண்ணணும்னா வலது மூக்கை, அதாவது இப்படி வைக்கும்போது இதுதான் அந்த முத்திரை வச்சுக்கிறாங்க. இந்த முத்திரையில கட்டவரல வந்து வலது மூக்கை அடைத்து கொண்டு இந்த இடது மூக்கு வழியா சுவாசத்தை இழுக்கிறாங்க. இழுத்து என்ன பண்றோம், இழுத்ததையுமே என்ன பண்றோம், இந்த இடது மூக்கை அடைத்து கொண்டு வலது மூக்கு வழியா விட்டுறோம். அப்புறம் என்ன பண்றோம், மறுபடியும் என்ன பண்றோம், வலது மூக்கு வழியா மூச்சு இழுத்து இடது மூக்கு உள்ள, அதாவது இடதில் இழுத்து வலதில் விட்டு, வலதில் இழுத்து இடதில் விட்டு, இது ஒரு சுவாசம். இப்படி வந்து 16 சுவாசங்கள் விடணும். அப்ப 16, 64, 32. அந்த மாத்திரை வந்து எவ்வளவு சுவாசம், 16 இழுக்கணும், 64 உள்ள வைக்கணும், 32ங்கிறது என்னன்னா வெளிவிடணும் அப்படிங்கிற ஒரு அளவு ரேஷியோ இருக்கு. அந்த ரேஷியோ இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கலாம். நீங்க நம்மளுக்கு அந்த மாத்திரையெல்லாம் அப்புறம் பழகிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கலாம். யாராவது கத்து வச்சாங்க முறைப்படி செய்யுங்க. இந்த மூச்சு பயிற்சி 16 மூச்சு பண்ணீங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் ஆக்டிவா எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. அதே மாதிரி சுறுசுறுப்பா இருக்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா காலையில நேரத்துல சாப்பிட்றணும். 9 மணிக்குள்ள சாப்பிட்றணும். 9 மணிக்குள்ள சாப்பிட்றணும். தினசரி இட்லி சாப்பிட்ற வேலையே தூக்கிறோம். தினசரி இட்லி இட்லி காலையில் இட்லி இட்லிங்கிறதெல்லாம் ரெகுலர். நீ பாருங்க நடைமுறை காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட் இட்லி. வேற என்ன நீங்க ஹெல்த் என்ன இருக்குது, புரோட்டீனுக்கான ஐட்டம் என்ன இருக்குது, எதுவுமே கிடையாதுல்ல. அப்ப நமக்கு என்ன ஒன்று, உடம்பு ஹெல்த்துக்கான உணவுகளை ஒரு தகுந்த நியூட்ரிஷன் கட்டுக்காட்டி என்னென்ன சாப்பிட்டா நல்லா இருக்கு என்னோட வயசுக்கு உடம்பு. ஏன்னா உடம்புல வந்து வாத பித்த சில தொம்பெல்லாம் இருக்கு. இது வந்து உடம்புக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டு இந்த நியூட்ரிஷன் கேட்டு உடம்பு நம்ம உடம்பை காமிச்சு வாங்கணும். ஏன்னா மொத்தமாக நம்ம சாப்பிட்றதை விட உடம்பை நம்ம காமிச்சு பண்ணிட்டோம்னா சாப்பிடணும். அதே மாதிரி உடம்புல வந்து அந்த குளிக்கிறது, சனிக்கிழமை குளிக்கிறது, அதே போல் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்ம சாப்பிட்றது, உடம்பு கரெக்டாக வச்சுக்கிறது, குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு மாதத்துல ஒரு நாளைக்கோ 3 மாதத்துக்கு ஒருக்கோ 6 மாதத்துக்கு குடலை சுத்தம் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு மாத்திரைகள், திருவிழா சுரணங்கள் இதெல்லாம் இருக்குது. அது மறுபடி டாக்டரோட அனுமதியில் நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து மருத்துவரோட அனுமதியில் பண்ணும்போது எதுவுமே அவங்களோட பொறுப்பில் இப்போ நாமளாக வந்து இது சொல்கிறாங்க கேட்டு பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு கான்செப்டில் ஓடிட்டு இருக்கு. அப்போ வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு குளித்தல் ரொம்ப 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 உத்தம். குளித்தது. ரெண்டாவது மூச்சு பயிற்சி பண்ணுறது நல்ல விஷயம். மூச்சு பயிற்சிக்கு ஏதோ ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்து மூச்சு பயிற்சி பண்ணுறது ஒரு விஷயம். இது நீங்கள் இந்த மூச்சு பயிற்சி மட்டும் கரெக்டாக பண்ணீங்கன்னா 24 ஹவர்ஸுக்கு எனர்ஜி இருப்பீங்க. நான் வந்து காலையிலிருந்து நான் எப்போ எந்திரிக்கிறேன்னா அதே கண்டிஷனில் தான் பொழுதா வரைக்கும் இருப்பேன். ஒருத்தரை பூஸ்ட் பண்ணோம்னா நாம் ஆக்டிவாக இருந்தால் தான் ஒருத்தரை பூஸ்ட் பண்ண முடியும். காலையில் 16 16 சுவாசம் மட்டும் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கை தரம் மாறும் அப்படின்னு விஷயம் சொல்லிக்கொண்டு, இதுல வந்து நம்ம கடமையில வந்து இந்த மலர் மருந்துல அக்ரிமோனின்னு ஒரு மருந்து இருக்கு. அக்ரிமோனி. இந்த அக்ரிமோனி மருந்து என்ன பண்ணணும்னாட்டா முகவசியத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. முகவசியத்தை உண்டு பண்ணக்கூடிய மருந்து. அதே மாதிரி பணம் வரக்கூடிய தன்மையும் பண்ணும் அந்த மருந்து. அக்ரிமோனி வந்து காலையில தினசரி ஒரு 2 சொட்டு 2 சொட்டு அது பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நல்லா வாங்கிட்டு வந்து வச்சு குடி குடி தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு குடிச்சிருந்தோம்னா முகம் வந்து வசித்தன்மை உண்டாகும், முக வசித்தன்மை உண்டாகும், ஆக்டிவ்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி மருந்து மாத்திரைகள்லாம் தேவையில்லை. மூச்சு பயிற்சி ஒன்றே ஒருத்தனுடைய சுறுசுறுப்புக்கு பண்ணக்கூடியது. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ரெண்டாவது ஒன்று குளியல் பண்ணுறது, உடம்பு ஆக்டிவேஷன். நைட் தூங்குற போது என்ன ஒன்று காலுக்கு லைட்டாக தேங்காய் எண்ணெய் விட்டு கம்ப்ளீட்டாக தேய்ச்சி போங்க. அந்த உள்ளங்கால் பகுதியில் மசாஜ் பண்ணி படுத்து தூங்குங்க. யார் யாருக்கு தூக்கம் விடிய விடிய எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குன்னு நினைக்கிறவங்க பாதத்துக்கு வந்து லைட்டாக கைகால் கழுவிட்டு வந்து போயிட்டு நைட் கைகால் சோப்பு போட்டு கழுவிட்டு வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் நிறைய வளவளன்னு இந்த பூசுகிற வேலையில் இருக்கக்கூடாது. 2 சொட்டு விடுறோம் பூரா அப்ளை பண்ணி பூரா நல்ல ஒரு மசாஜ் பண்ணி படுத்துக்குங்க. அந்த இப்போ ரெகுலராக படுத்து பாருங்க, நல்ல தூக்கம். எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படி யாரா சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். இப்போ உடம்பு தான் எல்லாம் முக்கியமானது. எனர்ஜிட்டியாக இருக்கிறவங்க இந்த 2 வேலையை மட்டும் செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எப்போ ஆக்டிவாக இருந்தீங்கன்னா தான் உங்களை சுற்றியும் எல்லாருமே ஆக்டிவ்னஸ் பெறுவாங்க. நாம் வந்து தூங்கிட்டு இருந்தால் மற்றவங்க தூங்குவாங்க. அதனால இதுதான் ஆக்டிவ்னஸ், சுறுசுறுப்பாக இருக்கிறது. அன்றைக்கி நாள் பூரா இருக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி ப்ளஸ் இந்த வேலை தான் அப்படின்னு சொல்லி உணவை கரெக்டான வேலைக்கு சாப்பிடுங்க. எல்லாமே வந்து மருத்துவருடைய ஆலோசனை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது மூச்சு பயிற்சிக்கு நான் வழி சொல்கிறேன், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது யாராவது உங்களுக்கு அந்த மூச்சு பயிற்சி சம்பந்தமாக இருக்கிறவங்க கேட்டு பண்ணலாம். பெரிய பெரிய லெவலுக்கு இல்லை, ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். நான் சொன்ன விஷயத்தை மட்டும் பண்ணி பாருங்க. நீங்கள் வாழ்க்கையில் தேடிய விஷயங்கள் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வந்து ரொம்ப நன்றி வணக்கத்தை கூறி உங்களுக்கு வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.